Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்ய வேண்டியது, எது செய்யக்கூடாதது எல்லாத்தையும் பொதுவான ராசி பலன்கள் மூலமாக நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் யாரெல்லாம் திருமண நாளாக அல்லது சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. இன்றைய தினம் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் 2 கிரக சேர்க்கையாக குரு மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் சனி பகவான் சாதகமாக 4ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக ஏதாவது அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே வலுவாக அந்த வாய்ப்புகள் காணப்படுவதால் இன்றைய தினம் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் வாழ்க்கையை நீங்கள் ஜாலியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் சிறப்பாக ஆரோக்கியமான நல்ல ஸ்தானத்தில் உள்ளார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் இறை வழிபாடுகள் மூலமாக உங்களது பொருளாதாரம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இன்றைய தினம் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத செயல்பாடுகளை மற்றும் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் இன்னும் 8 மாதத்திற்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்களை சந்தித்து எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழ்நிலைகள் அமையலாங்க. எனவே அது உங்களது மன வலிமையையும் உடல் வலிமையையும் கண்டிப்பாக அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் அதை தைரியத்தோடு எதிர்கொள்ளுங்கள், எதிர்நீச்சல் அடிங்கள் நண்பர்களே. விரைவிலேயே நீங்கள் உங்களது துறையில் மிக சிறப்பான வகையில் ராஜாவாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த சின்ன சின்ன கஷ்டங்களை நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. இன்னும் ஓரிரு சில மாதங்களில் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல யோகமான சூழ்நிலை அமைதுங்க. ராஜபாதை இன்றைய தினம் உங்களுக்கு அமைத்து தரக்கூடிய அடித்தளமான நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. நீங்கள் மிகச்சிறப்பாக நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு உங்களது தொழிலில் மிகப்பெரிய ராஜாவாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்பட வேண்டாம். வலிமைகள் அதிகரிக்கும். உங்களது குழந்தைகள் மற்றும் உங்களுக்கு வயதிற்கு குறைவானவர்களிடம் கொஞ்சம் தளர்வாக செல்ல வேண்டியது அவசியம். ரொம்ப இறுக்கி பிடிக்க வேணாங்க. நீங்க கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா நடந்துக்க வேண்டியது அவசியம். எந்த விஷயத்தையும் அவர்கள் மீது திணிக்க வேண்டாம். குறிப்பாக உங்க குழந்தைகளுக்கு மீது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது கண்டிப்பாக அவசியங்க. கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்க முயற்சி பண்ணுங்க. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. உழைப்பு வீண் போகாதுங்க. நீங்கள் இன்றைய தினம் யாரையும் அடிமையை போல நடத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. புதிய புதிய நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நடவடிக்கைகள் அனைத்துமே மிகச்சரியாக இருக்கும். சிந்தனைகள் தேவையான நிவாரணத்தை தரக்கூடிய அளவிற்கு மிகச்சிறப்பாக நல்ல ஒரு ஆரோக்கியமான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்குங்க. உங்களது குழந்தைகள் காரணமாக சில பொருளாதார நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அதில் நீங்கள் தனி கவனம் செலுத்துறது நல்லதுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய நீட்ஸ் என்ன, தேவைகள் என்ன நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க அவருக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எங்கேயாவது உங்களது மனதிற்கு இனிய அன்புக்குரியவருடன் நீங்கள் வெளியில் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் அமைந்தால் கண்டிப்பாக கவனமாக உங்களது ஆடைகளை தேர்ந்தெடுங்கள். ஆடை விஷயத்துல உங்களது காதலனுடைய எதிர்பார்ப்புகள், உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரியவருடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. இதனால நீங்க தேவையில்லாத சில சங்கடங்களையும் கோபத்தையும் நீங்கள் தவிர்த்து விடலாங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆளுமை செலுத்தக்கூடிய மக்களிடமிருந்து விலகி தனியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பான கவனிப்பின் காரணமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஆறுதலான மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு அமையுதுங்க. ஏதாவது தவறான பழக்க வழக்கங்கள் உங்ககிட்ட இருந்தால் அது இன்னைக்கு நீங்க தவிர்த்து விடுறது கொஞ்சம் நல்லதுங்க. இன்றைய தினம் அந்த பழக்க வழக்கங்களிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் புதிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. உத்தியோகத்துல வீண் பழிகள் உங்கள் மேலே ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கிறது அவசியங்க. புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது பொருளாதாரம் சிறப்பான வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக தினசரி கிடைக்கப்பெறுங்க. எனவே நமது தினசரி வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் உடனாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைலிலேயே தெரிஞ்சு கொள்ள முடியுங்க. எனவே அதற்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் இதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 1, 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு விவசாயம் மற்றும் வேளாண்மை தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவைப்படுதுங்க. கால்நடைகள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் மன நிறைவான நாளாக இன்றைய தினம் அமைதுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எதன் மூலமாகன்னு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங், அதாவது உற்பத்தி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிவிடக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு எதிரிகள் இல்லாத சூழ்நிலைகள், எதிரிகள் ஆளுமை குறையக்கூடிய ஒரு நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை அவசியங்க. அனைத்து விஷயங்களிலும் கொஞ்சம் பொறுமையோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. மேலும் பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய தெளிவினை உங்கள் மனதில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே கண்டிப்பாக நீங்கள் பெரியோர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். வெளியில போகும்போது உங்களது உடைமைகள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. உங்களது உடைமைகள் திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை தவிர்த்து விட நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டியது அவசியங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் அது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாதுங்கிறதுனால அனைவருமே நமது வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விட்டு மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த என்ன விஷயங்கள் பிடிச்சிருக்குங்கிறதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.